Kallakurichi மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே நெல் கொள்முதல் நிலையத்தில் வைத்திருந்த நெற்பயிர்கள் மழையில் நனைந்து சேதமடைந்ததில் ஆத்திரமடைந்த விவசாயிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கு கள்ளக்குறிச்சி, ஆதிநத்தம் மற்றும் நல்லாக்குப்பம் கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் தங்களது நெற்பயிர்களை விற்பனை செய்வதற்காக நேரடி கொள்முதல் நிலையத்தில் வைத்திருந்தனர். இந்த நிலையில் அதிகாலை மூன்று மணியில் இருந்து விட்டுவிட்டு பெய்த மழையால் பத்து டன் நெற்பயிர்கள் நனைந்து சேதமானது. இதனால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் சேந்தநாடு சாலையில் மாட்டு வண்டியை குறுக்கே நிறுத்தி சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது நனைந்து சேதமான நெற்பயிர்களை அரசு கொள்முதல் செய்ய வலியுறுத்தியும் நெற்பயிர்களுக்கு உரிய மதிப்பீடு தொகையை வழங்க கோரியும் கோரிக்கை வைத்தனர். கரூர் மாவட்டம் திம்மம்பட்டி அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு மாணவனை உடற்கல்வி ஆசிரியர் தொடர்ந்து குச்சியால் தாக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோமாளிப்பாறை அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் மாணவன் அபிஷேக் என்பவர் பள்ளிக்கு தாமதமாக வருகை புரிந்துள்ளார். இதை கவனித்த உடற்கல்வி ஆசிரியர் சரவணன் மாணவனை தலைமை ஆசிரியர் முன்னிலையில் தொடர்ந்து குச்சியால் அடித்ததாக கூறப்படுகிறது. இதனால் காயமடைந்த மாணவன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். திறனற்ற திமுக ஆட்சியில் பள்ளிக் கல்வித்துறை அதிகாரிகள் முறையான ஆய்வுகள் மேற்கொள்ளாததால் பள்ளி மாணவர்கள் மீதான அத்துமீறல் சம்பவங்கள் தொடர்ந்து அரங்கேறுவதாக பெற்றோர் வேதனை தெரிவிக்கின்றனர்.